கலந்துரையாடலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், இணைந்த வடகிழக்கின் முன்னாள் முதலமைச்சர் ஆ வரதராஜ பெருமாள் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர்.
மாகாண சபை தேர்தல்கள் தொடர்பாகவும் மாகாணத்திற்கான அதிகாரங்களை முழுமையாகவும் முறையாகவும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற விடயம் தொடர்பாகவும் முதலாவதாக தமிழ் கட்சிகள் மத்தியில் ஒரு ஐக்கியப்பட்ட நிலையை உருவாக்குவது தொடர்பான ஒரு கலந்துரையாடல் இன்று நடைபெற்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சார்ந்த கட்சிகளினுடைய தலைவர்கள், அவர்களுடைய பிரதிநிதிகளும் திரு வரதராஜ பெருமாள் அவர்களும் இன்றைய இந்த சந்திப்பில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். இதை தவிர இன்று தமிழரசு கட்சி கலந்து கொள்வதாக இருந்தாலும் கூட தவிர்க்க முடியாத காரணத்தால் அவர்கள் வரவில்லை. அடுத்த கூட்டத்துக்கு வருவதாக எங்களுக்கு அறிவித்திருக்கின்றார்கள். இளைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கலாம், ஏனைய கட்சிகளாக இருக்கலாம், இவர்கள் அனைவரையும் இணைத்து கொண்டு போக வேண்டும் என்பதில் எங்களுக்குள் ஒரு ஒருமித்த கருத்து இருக்கின்றது. ஏற்கனவே வவுனியாவில் நடைபெற்ற கருத்தரங்கில் திரு சுமந்திரன், திரு சத்தியலிங்கம் போன்றோரும் கலந்து கொண்டிருந்தார்கள். உடனடியாக அந்த தேர்தல்கள் நடாத்தப்பட்டு அந்த அதிகாரங்கள் தெரிவு செய்யப்படுற பிரதிநிதிகள் வசம் கொடுக்கப்பட வேண்டும், அவை முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் மிக தெளிவாக அரசாங்கத்தை கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். தமிழ் மக்கள் கூட்டணியைச் சேர்ந்த விக்னேஸ்வரன் அவர்களுடனும் நாங்கள் இது பற்றி பேசுவதற்காக இருக்கின்றோம்.
இந்த மாகாண சபையினுடைய மாகாண ஆட்சி முறையினுடைய அவசியம் சிறு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை தேசிய இனங்களுக்கு மிக பிரதானமானது. அதே போல இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தின் செழுமைக்கும் மிகவும் அவசியமானது. அந்த அடிப்படையில் இது இனங்களின் விடயம் விடயம் மட்டுமல்ல, நாட்டினுடைய மொத்த தேவையாகவும் இது அமைந்திருக்கின்றது என்பது என்கிற அடிப்படையிலேயே இன்று எங்களுடைய உரையாடல்கள் சந்திப்புகள் மேற்கொள்ளப்பட்டன. இவை இன்னும் காத்திரமாக முன்னெடுக்கப்படும் என்று நான் நம்புகிறேன்.